Hi friends, Pandian stores அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். யாரெல்லாம் தங்கமயிலு இந்த வாட்டி கண்டிப்பாக தொக்கா மாட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி மாட்டினா நல்லதுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே முத்துவேலு சக்திவேலு நகையெல்லாம் வச்சுட்டு மறு வேலை பாருங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. இங்கே பாண்டியன் உடனே அந்த நகையை தூக்கி விட்டு எறிங்க, போய் லாக்கரில் போய் எடுத்துட்டு வாங்கன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி மறுநாள் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கே தங்கமயிலு சரவணன் ஊர்லேருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் தான் கூட்டிகிட்டு போவாங்க பேங்குக்கு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கோமதி தான் மீனா ராஜி மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்களா, அதனால தங்கமயிலு நீ வா, நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம் பேங்கில் போய் அப்படிங்கிறாங்க. ஏன் அத்தை நாங்கள் வரக்கூடாதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அம்மா போதுமா போதும், உங்கள் ரெண்டு பேரையும் நான் தலையில் தூக்கி வச்சு ஆடினதும் போதும், நீங்கள் எங்களை தூக்கி போட்டு உடச்சதும் போதும், வேணாண்டி நான் தங்கமயிலே கூட்டிகிட்டு போகிறேன். அத்தை நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, சரி சரி போங்க, எவ்வளோ தூரம் தான் போறீங்கன்னு பார்ப்போம், என்னைக்கு இருந்தாலும் இந்த இந்த ரெண்டு பேர் மருமகளோட பாசம் உங்களுக்கு புரிய வரும் த அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுட்டு போகுதுடி, விடுங்கடி, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கடி, நான் உங்க உங்கள் மேலே எவ்வளோ நான் ஒரு அளவு கடந்த பாசம் ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன்டி, எல்லாத்தையும் குழியை தோண்டி புதைச்சிட்டீங்கடி, விடுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலு நீ ரெடியாகுமா அப்படிங்கிறாங்களா. தங்கமயிலுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்பா இதைத்தானே நம்ம எதிர்பார்த்தோம், நல்ல வேளை அவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க, நமக்கு ஜாலி தான் அப்படின்ட்டு இந்த வர்றேத்த நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு உள்ளுக்க போகிறாங்க. உள்ளார போயிட்டு அம்மா கால் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னோடனே, அப்படி அடி நல்லதாக போச்சு, லாக்கரில் அவள் நகை எடுக்க இல்லை, ராஜியோட நகையோட சேர்த்து ஓ நகை எடு, எனக்கு வேணுத்த, நான் வே நான் என் ஊருக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளித்து ஓ நகை எடுத்துடி அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்தா எல்லாரும் நகையும் கொடுத்துருவாங்க போல இருக்கு. ஏன்னா மாமா அத்தையும் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க அவங்க நகையை எடுத்து கொடுத்துருன்னு. அப்போ நல்லதாச்சுடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. பேங்குக்கு போகிறாங்க, நகையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் நகையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. மீனா ராஜி இங்கே வாங்கடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க உங்கள் உங்கள் நகை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட மீனா நகையை ஒப்படைக்கிறாங்க. ஏன் அத்தை இப்போ நான் என்ன கேட்டேனா? அடி அம்மா போதும்மா போதும்பா, உங்கள் நகையை நாங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பொதியாக சுமக்க போகிறோம், அது வாட்டுக்கு அங்கே இருக்குது, ஆனால் நாங்கள் அதை வச்சு தின்னோம் விற்று தின்னோன்னு எதுக்குப்பா, எந்த புத்தில் எந்த இது வருதுன்னு சொல்ல முடியாது, எங்களுக்கு வேணாம்மா அப்படின்னு சொல்லி இந்த தலைவலியே வேணாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அடியே ராஜி இந்தா ஓ நகை அப்படின்ட்டு பழனியை கூப்பிட்றாங்க. டே தம்பிங்க வாடா, நீ போய் மரியாதையாக அந்த அவங்க அவங்க அண்ணங்க இருக்காங்களே அவங்ககிட்ட போய் இதை விட்டு எறிஞ்சிரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஆளை கூட்டிகிட்டு வராரு பாண்டியன். யாருன்னு பார்த்தா ஒரு நகை செய்கிற ஒரு ஆசாரி. அவர் வந்து எல்லாத்தையும் உரசி பார்க்க சொல்கிறாங்க. ஏன்னா எதுக்கு இந்த மாதிரி நகையெல்லாம் நாங்கள் வந்து வச்சு விற்று தின்னுபிட்டோம் அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா அப்படின்ட்டு மீனா நகையெல்லாம் உர உரசி பார்க்குறாங்க. அம்மா நீ கொடுத்த நகை அப்படியே இருக்குது, ஏன் அத்தை ஏமாமா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க சொல்ல, இங்கே ராஜி இருந்துட்டு ஏன் அத்தை இப்படி எங்கள் மேலே இப்படி கோவமா இருக்கீங்க, வேணாம்மா எந்த பழிபாவமும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்கவுங்க நகையை கொடுத்துட்றாங்க. உரசி பார்க்குறாங்க, எல்லாமே தங்கம். அதுக்கப்புறம் தங்கமயில் நகையை பார்க்குறாங்க. ஓ நகையை நான் உரசி பார்த்துறோம். அத்தை மாமா ஏமாமா நான் அப்போல்லாம் நினைப்பேனா, அவங்கள மாதிரிலாம் எங்கள் அம்மா அப்பா நினைக்க மாட்டாங்க, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், நீங்கள் உரசியெல்லாம் பார்க்க வேணாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேகமாக எடுக்கிறாங்க. நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்கிறாங்களா. ஐயோ அந்த நகையெல்லாம் தொட்டு தொட்டு பார்க்குறாங்க.
காசு மாலை எடுத்து பார்க்குறாங்க. அண்ணி உங்கள் காசு மாலை சூப்பராக இருக்கு அண்ணி, நான் ஒரு வாட்டி போட்டு பார்க்கட்டுமா அப்படிங்கிறாங்க. எங்கடி போட்டு பார்க்குறது, நீ போட்டு பார்த்தா ஏன் வெளிச்சம் வெட்ட வெளிச்சம் ஆயிருமே, என்ன எல்லாரும் போட்டு பார்த்துருவீங்களே அப்படின்னு அப்படி மனசில் புலம்பி தள்ளுறாங்க. அப்புறம் ஆசாரி என்ன பண்ணுறாங்க, அதையும் உரசி பார்க்குறாங்க. உரசி பார்த்தா எல்லாமே பித்தளை பல்ல காமிக்குது. என்ன இது இப்படி இருக்கே அப்படிங்கல. என்னம்மா என்ன என்ன நடக்குது இங்கே அப்படிங்கல. அத்தை மாமா அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா உனக்கு தெரியுமா, அப்போ உன் கழுத்தில் இருக்கிறது இதெல்லாம் தங்கம் தான் அத்தை, அப்போ இது பித்தளைன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வந்துட்டு தங்கமயிலு என்னப்பா இது? அது வந்து மாமா அங்கே ஒரு கஷ்டம் வந்துருச்சா, அந்த நகைக்கு அப்படியே உனக்கு வாங்குற போன இடத்துல கஷ்டமாயிருச்சு, அதனால தான் கொஞ்ச நாளில் நாங்கள் தந்துடுறோம், கொஞ்ச நாளைக்கு மட்டும் உன் வீட்டில் இருக்கட்டும் டீன்னு பித்தளை நகை வாங்கி கொடுத்தாங்க மாமா, அதெல்லாம் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி கொடுத்துருவாங்க மாமா அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படி எப்படி சொன்ன மாதிரி கொடுத்துருவாங்க, அது வரைக்கும் இப்போ நீ பொய்ய சொல்லிட்டு இருப்பியா மாமா? நான் பொய்யெல்லாம் சொல்லலை, இப்போ இதுக்கு பேர் என்னப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுகிற மாதிரி அழுகுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு காலில் பொதுக்கடின்னு விழுகிறாங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எங்கள் அம்மா தான் இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோன்னே மீனா வர்றாங்க. எந்திரிங்கக்கா எந்திரிங்க அப்படிங்கிற தங்கமயில எந்திரிக்கிறாங்க. என்னம்மா என்னக்கா, நான் பொய் பேசினா பிடிக்காது, எங்கள் அப்பாவுக்கு பொய் பேசினா பிடிக்காது, அவங்கக்கிட்ட எல்லாமே உண்மையை மறைச்சிருவான் அப்படின்னு அடிக்கடியே சொல்லுவீங்களே, இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கீங்க தங்கமயில அக்கா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அத்தை பாருங்க அத்தை மீனா எவ்வளோ கிண்டலாக பேசுகிறாங்கன்னு. என்னடி அவள் கிண்டல் பண்ணாமல் என்ன பண்ணுவா, நீ பண்ணி வச்சிருக்க காரியம் ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களை எப்படி எப்படி போட்டு விட்ட கோர்த்து விட்ட, என்ன இது இந்த மாமியா அவங்கள ரெண்டு பேரும் திட்டுவாங்கன்னு பார்த்தா அப்படியே நம்ம பக்கம் திரும்பிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயிலு. எப்படி எப்படிலாம் நீ பேசுன, ஒரு டியூஷன் விஷயத்தை மறைச்சங்கிற காண்டி எப்படிடி நீ ஏற்றி விட்ட, பொய் சொல்லக்கூடாது பொய் சொல்லக்கூடாது, அடாடாடாடா அட்டே அம்மா உலகமாக நடிப்பு காரியாவில் இருக்கிற அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துக்களை மறைப்பேன்னு சொல்லுவாங்க, நீ எதுவுமே இல்லாமல் மறைச்சிருக்கியடி அப்படின்னு நினச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, இல்லைம்மா கோமதி நீ அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போடு அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கல. என்ன எதுக்கு மாமா, அம்மாலாம் வேணாம் மாமா ப்ளீஸ் மாமா அப்படிங்க. அப்பாப்பா நீங்கள் பேசுன பேச்செல்லாம் ஏப்பா நாங்கள் என்ன நகையாக கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. மூணு மயங்கள் வந்துடுறாங்க. செந்தில் கதிர் சரவணன் எல்லாரும் வந்துடுறாங்க. என்னப்பா என்ன நடக்குது, என்ன நகையெல்லாம் வந்திருக்கு, எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா ராஜீவ் நகையை, இது என்ன அப்படிங்கல. இது எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்ப்பா. ஏப்பா வேணாப்பா, எதுக்குப்பா அது நமக்கு தேவையா? கதிர் உடனே ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது சரிதான், அவங்க அவங்க நகையை அவங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க, இது ஏன் இது நம்ம பாட்டுக்கு பொதிய சமக்கணும் அப்படி காத்துக்கிட்டு கிடக்கணும் தேவையா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரவணன் சொல்கிறாங்க, என்ன தங்கமே நீ ஏன் அழுதுட்டு இருக்க, என்ன ஒரு மாதிரியா இருக்கு, வாப்பா உன் மாமியார் வீடு அப்படிங்கல. என்ன மாமியார் வீடு, இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, பாவம் அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம், அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவோம், அதுக்கப்புறம் அவங்க திருப்பி தந்துடுவாங்க. ஏப்பா ஒரு நகையை கொடுக்குறீங்க, எல்லா நகையும் கொடுத்துரு, அவங்க ஒரு கடனை அடைக்க முடியாது, ஏன் அவ்வளோ கடை வச்சிருக்காங்களா, அட சும்மா நிறுத்துறா அப்படின்னு சரவணனை கோமதி திட்டுறாங்க. ஏமா திட்டுறீங்க, அட போடா அப்படின்ட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. உன் பொண்டாட்டி வீட்டில் நல்லா உனக்கு தலையில மிளகா அரைச்சிருக்காங்கடா ஐயோ அப்படின்னா என்னம்மா சொல்கிற அப்படின்னு.
அப்படிங்கல. ஆமாடா, இப்போ என்ன நான் தமிழில் தானே சொன்னேன், என்ன சொன்னேன்னு கேட்குறேன், நான் இருக்கிற கோவத்துக்கு செம்ம காண்டில் அடிச்சு போடி ஓடுறா அப்படிங்கிறாங்க. என்ன தங்கமயிலு என்ன நடக்குது அப்படிங்கல. மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, இந்த மாதிரி எங்கள் அம்மா தான் கடன் இருக்குன்னு சொல்லிட்டு பித்தளையை வாங்கி போட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக தந்துடுவாங்க மாமா அப்படிங்கிறே. உங்ககிட்ட நகை யாரடி கேட்டது? எங்கள் அப்பா கேட்டாரா எங்கள் அம்மா கேட்டாங்களா? சீதனமே யாருமே எதிர்பார்த்தது இல்லடி, பொண்ணு மட்டும் நல்லபடியாக நல்ல அழகாக கோணமாக படித்தவங்களா போதும்னு நினச்சாங்க எங்கள் வீட்டில். ஆனால் நீ எல்லாத்துக்கும் ஒத்துமையாக வந்தீங்க, நகையை நீங்களா தாண்டி போடுறீங்க, இப்படி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை ஏமாத்துறீங்களடி, என்னங்கடி வந்தவங்க எல்லாரும் ஆளாளுக்கு எங்கள் அப்பாவை பந்தாடுறீங்க அப்படின்னு மீனா அப்படி முறைக்கிறாங்க. ராஜி ராஜி முறைக்கல, ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து முறைக்க பந்தாடுறாங்க இல்லையா. ஆனால் மீனா வீட்லேயும் தான் கொஞ்சம் திட்டுறாங்க அவங்க அப்பா அம்மா, இருந்தாலும் அவங்க கண்டு காணாமல் திட்டுறாங்க. இங்கே நேரடியாக இப்படி பயங்கரமாக எல்லாரும் திட்டுறீங்களே, எங்கள் அப்பாவை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்ட்டு, அப்பா எனக்கு இது வேணவே வேணாப்பா, இது என்னப்பா ஒரு பொய் கூட எனக்கு சொன்னால் பிடிக்க பிடிக்காது, பொய் சொன்னால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவியே தங்கமயிலு அப்படின்னு நல்லா தொக்கா மாட்டிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பாக்கியம் ஃபோன் அடிக்கிறாங்க. ஆ ஃபோன் அடிக்குது, அட்டன் பண்ணி பேசு. இல்லை மாமா இல்லை அத்தை அப்படின்னு தங்கமயிலு பம்புறாங்க. பேசுடி, பேசி அட்டன் பண்ணி மைக்கில் போடு அப்படிங்கிறாங்க கோமதி. வேறு வழியெல்லாம் அட்டன் பண்ணுறாங்க. ம் மைக்கில் போடு அப்படிங்கல மைக்கில் போட்டுறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி நீ நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆ எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எப்படியாவது மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நகை போகிறது இங்கே லவட்டிட்டு வந்துடு, அப்படியே அப்படியே நம்ம என்னமாவது பண்ணிக்கிடுவோம், கொஞ்ச நாள் என்கிட்ட இருக்கட்டும்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாண்டி, தங்க நகையெல்லாம் பித்தாலேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை தொலைச்சி போடுவாங்க, உன் மாமனாரை எப்போவுமே கைக்குள்ள போட்டுக்க அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க. பார்த்தா அந்த உன் ஓரகத்தி ரெண்டு பேருமே இப்படியே ஏற்றி ஏற்றி விடு, அவளுகளை யாரோடையும் சேர விடாத, உன் மாமியாலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைக்குள்ள போட்டுக்கடி, உன் புருஷ் முதல்ல உன் புருஷனை முழுசாக உன் மன உன் முந்தானையில் முடிச்சு வச்சுக்கடி அப்படின்னு புலம்பி தள்ளிடுறாங்க. பார்த்தா அப்படியே டக்குன்னு அமர்த்திடுறாங்க. ஏண்டி அமர்த்தின அப்படிங்கல. இல்லத்த இல்லை மாமா, சே இப்படி ஒரு கேவலமான ஒரு பொறப்பா அப்படின்னு செம்ம காண்டாரார் பாண்டியன்னு. என்னடா பண்ணலாம் இப்போ, என்ன கோமதி பண்ணுறது சொல்லு அப்படிங்கல. தங்கமயிலு இப்படி பண்ணது பெரிய பாவம் இல்லை அப்படிங்கல. டே சரவணா இது சரிப்பட்டு வராது, நம்ம நகைக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணலை, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி ஏமாத்திருக்காங்க, மொதல் நகை நட்டு உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் மூட்டை கட்டு, ஆ சரிப்பா நீங்கள் சொல்கிறதே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வா இப்போ வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வரதட்சணை கேட்டு உடனே விரட்டலடி, என்ன ஒரு பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க, ஒரு குடும்பத்தையே கவுத்திருக்கீங்க, கண்டிப்பாக இதுக்கு ஒரு பதில் சொல்லி தீரணும், கிளம்பு அப்படிங்கிறாங்க. வேணாமாமா வேணாமாமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் மீனாவும் ராஜியும் வர்றாங்க. அத்தை மாமா நான் ஒன்று சொல்லட்டா, நகை விஷயத்தில் அவங்க அப்பா அம்மா பண்ணதுக்கு தங்கமயிலு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே மீனாவை பார்க்குறாங்க தங்கமயிலு, நம்ம எவ்வளோ இவங்களை போட்டு கொடுத்தோம் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. ஆமாம் பாவம் இல்லையா சரவணன் மாமா, அவரை விட்டு பிரிஞ்சிருந்து தங்கமயில் அக்கா இல்லாமல் எப்படி என்ன பண்ணுவாங்க, இனியாவது தங்கமயில் அக்கா புத்தி வந்து ஒரு உண்மையாக இருக்கட்டுமே இந்த வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பார்த்து கையெடுத்து தங்கமயில் கும்பிடுறாங்க. அப்படியே பாண்டி வந்துட்டு இல்லைப்பா எனக்கு வந்து விடுங்க மாமா, நீங்கள் கூப்பிட்டு அந்த பொண்ணு இப்படி ஏமாத்திருச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஏன் நீங்கள் கூட்டி வந்தவங்க நாங்களாக வந்தோம்னு நினைக்கிறீங்க? நம்ம வீட்டுக்கு வாழ வந்த மூணு பேர் அப்படின்னு நீங்கள் நினைங்க. மூணு பேரும் நல்லா இருப்போம், நல்லபடியாக ஒத்துமையாக இருப்போம்னு இனிமேயாவது தங்கமயில் அக்கா திருந்திருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அக்கா நான் நீங்கள் திருந்துருவீங்க தானே? கண்டிப்பாக நான் இனிமேல் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன். நான் எதையும் மறை ஐயோ இந்த பொய் சொல்ல மாட்டேன், மறைக்க மாட்டேன், இதெல்லாம் விடுங்கக்கா. எந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று விஷயத்தை மறைக்கணும், அதனால நல்லது நடக்குன்னா பொய் சொல்கிறதுல தப்பு இல்லைக்கா. நீங்கள் இந்த பொய் சொல்ல மாட்டேங்கிறதே ஒரு பொய்யா போயிரும்க்கா, விட்டுருங்கக்கா அப்படிங்கிறாங்க. மீனா பேசுகிற பார்த்து அப்படியே கோமதி, ஏ இப்படி ஒரு பக்கமான பொண்ணாடி, என்னை மன்னிச்சுக்கடி, உன்னை நான் ரொம்ப அப்படி கஷ்டப்படுத்திட்டேன்டி, விடுங்கம்மா விடுங்கத்த, என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இப்படி திட்டினதெல்லாம் நான் கோவிக்கவே இல்லை, இதெல்லாம் உரிமையில தானே நீங்கள் திட்டினீங்க, அடி என் தங்கமே அப்படின்னு அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. செந்திலுக்கு சந்தோஷம் தாங்கலை. ம் உங்கள் மேலே மட்டும் நான் கோவம் இருக்கிறது இருக்கிறதாண்டி, உன்னை நான் என்றைக்குமே மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ரூமுக்குள்ளே. செந்தில் பின்னாடியே போகிறாரு. சாரி மீனா, உன்னை எல்லாரும் இன்னைக்கு போரா பாராட்டுறாங்க போட்டுறாங்க அப்படிங்கல, உங்களோட பேச மாட்டேன், உங்களோட சண்டை சண்டை தான் விடுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். செம்மையாக இருக்கா, சூப்பராக இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் மேலான கருத்துக்களை பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உங்க
Thank you friends.